அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கிய அறிவிப்பு தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். அதன்படி குறிப்பிட்ட மாற்றங்கள் மட்டும் தற்போது கொண்டுவரப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி ரேஷன் கடையில் என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் கடைகள் பொருட்கள் பற்றி பல்வேறு புதிய விதிமுறைகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். ரேஷன் கடையில் இனி ஒரு முறை மட்டும் கைரேகை பதிவு செய்தால் போதும் என தற்போது தமிழக அரசு புதிய நடவடிக்கை ஒன்று அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இதற்கு முன்பாக ரேஷன் கடைகளில் அனைவரும் கட்டாயம் இரண்டு முறை கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக ரேஷன் கார்டு அட்டையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் என அறிவிக்கப்பட்டாங்க. அதற்கு முன்னதாக ரேஷன் கடைகளில் கைரேகை மூலமாக மட்டும்தான் பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டாங்க. ஆனால் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் கைரேகை பதிவு செய்வது கடினமாக்கப்பட்டதன் காரணமாகவும் தற்போது கண் கருவிழி மூலமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். அடுத்தபடியாக ரேஷன் கடைகளில் இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் பல்வேறு புதிய திட்டங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக பாமாயில் விநியோகம் செய்வது தட்டுப்பாடு ஏற்படுவதன் காரணமாக ரேஷன் கடை வாயிலாக தேங்காய் எண்ணெய் விற்பனை செய்யப்படும் திட்டம் விரைவில் மக்களுக்கு நடைமுறைப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் ரேஷன் கடைகளில் முதியோர்கள் வந்தால் அவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக அவர்களுக்கு கைரேகை பதிவாகவில்லை என்றாலும் குறிப்பாக அவர்களுக்கு கண் கருவிழி மூலியமாக பொருட்கள் விநியோகம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. இப்போ ரீசெண்டாக ரேஷன் கடைகளில் பிஹெச் மற்றும் என்பிஹெச் அப்படின்னு குறிப்பிட்ட ரேஷன் கடைகளுக்கு கொடுத்துட்ருக்காங்க. அதாவது இந்த ரேஷன் அட்டைதாரர்களுக்கு குறிப்பாக பிஹெச்ஹெச் ரேஷன் அட்டைகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. அவர்களுக்கு கண்டிப்பாக அனைத்து பொருட்களும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பிட்ட ரேஷன் கடைகளில் குறிப்பிட்ட பொருட்களை வந்து கட்டாயம் வாங்கப்பட வேண்டும்னு மக்களுக்கு கட்டாயப்படுத்துவதன் காரணமாக இதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களில் ரேஷன் கடை வாயிலாக அனைத்து மக்களுக்கும் கண்டிப்பாக பொருட்கள் விநியோகம் செய்வதை கட்டாயம் செய்யப்படக்கூடாதுன்னு அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது கட்டாயமாக குறிப்பிட்ட பொருட்கள் வாங்கப்பட வேண்டும்னு மக்களுக்கு அச்சுறுத்தக்கூடாதென தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். விரைவில் வரக்கூடிய நாட்களில் பல்வேறு புதிய திட்டங்கள் வந்தால் உடனடியாக தெரிவிக்கப்படும். நன்றி, வணக்கம்.